சயின்ஸ் சைடில் என்னெல்லாம் இருக்குன்றதை கொஞ்சம் பண்ணிடலாம். மோரோவர் டீச்சராக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் நடுவில் நடுவில் ஹோம்ஒர்க்கெல்லாம் சொல்லிடுவேன். வீட்டில் அந்த ஹோம்ஒர்க்கும் நீங்கள் பண்ணி பார்க்கணும். பண்ணி பார்க்கும்போது தான் அந்த ஆசிரியர்களுக்கு, நான் இல்லை அந்த ஆசிரியர்களுக்கு ரொம்ப அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அது ஒரு வெற்றியை தரும். ஜெகதீஷ் சந்திரபோஸ் ஒரு உயிரியல் பார்வை மாற்றத்தையும் ஒரு முழுமையான அறிவியல் இயக்கத்தையும் உருவாக்கிய முன்னோடி. இந்திய சூழலியலுக்கான ஒரு தனித்துவ தொடக்கம். கோட்ஸ். இப்படியான ஒரு இன்ட்ரடக்ஷனை நம்ம ஏதானும் ஒரு புத்தகத்தில் எங்கேயானும் படிச்சிருக்கோமா, வேற எங்கேயாவது நம்ம படிச்சிருக்கோமா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கும்போது தெரியல. அப்போ ஏன், எதனால் இந்த மாதிரியான ஒரு இன்ட்ரடக்ஷன் இவ்வளோ வருஷங்களாக நமக்கு கிடைக்கல? போஸ் தாவரங்களுக்கு உணர்ச்சிகள் உண்டு, அகைன் கோட்ஸ், தாவரங்களுக்கு உணர்ச்சிகள் உண்டு என்று கண்டுபிடித்தார் என்று நமக்கு பரிச்சயமான தொடரோடு ஒரு சாதாரணமாக தான் எல்லா புஸ்தகங்களும் நமக்கு அதை அவ்வளோதான், அதுக்கு மேலே நம்ம எந்த ஒரு மேலேயும் போகவே இல்லை. ஆனால் இந்த அத்தியாயம் அந்த சாதாரண தொடரோடு தான் தொடங்குகிறது. அதுக்குள்ளே போகும்போது தான் அது ஏன் அதுக்கு பின்னாடி இருக்க மற்ற பல விஷயங்கள் மிக அழகாக தெரியுது. அரிஸ்டாட்டிலின் தத்துவ பார்வை எப்படி மேற்கின் அறிவியல் பார்வைக்கு அடித்தளமாய் இருந்தது என்று தொடங்கி பிரான்சிஸ் டார்வினின் புத்தகம் அவர் போஸின் மனதில் போட்ட விதை, அப்போதைய காலகட்டத்தில் நடந்த அறிவியல் தேடல்கள், தாவரவியல் துறையில் ஒரு இயற்பியல் அறிஞர் ஏற்றுக்கொள்ளப்படாதது, அவர்களிடையேயான போராட்டங்கள், இறுதியில் போஸ் லின்னேயஸ் சொசைட்டியில் தன் கருத்தை பிராக்கெட்ல electrical response for the external stimuli, இந்த கதையை நான் பின்னாடி சொல்கிறேன், பட் இது ரொம்ப நீங்கள் நோட் பண்ணி வைக்க வேண்டிய விஷயம், எனும் வார்த்தையை மாற்றாமல் வெளியிட்டது. இந்த ஒரு ஃபுல் தொடருமே ஒரு த்ரில்லர் போல இருக்கு. இதுக்கான சின்ன கதையை நான் இப்போ சொல்லிடுறேன். போஸ் வெளிநாட்டில் இருக்கார் இப்போ. அப்போ வந்து அவருக்கு ஒரு மனசில் ஒரு தாக்கம் என்னென்னா, பிரான்சிஸ் டார்வின் அவரோட எழுத்துக்கள் மூலமாக அவருக்கு ஒரு தோணுது, இந்த நம்ம எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சது வந்து தாவரங்களுக்கும் உணர்ச்சிகள் உண்டா இல்லையான்ற ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் டிஸ்கவரி ஆர் அந்த இடத்துல வந்து இந்த நடந்துட்டு இருக்கும்போது, அப்போ தன்னுடைய போஸ் தன்னுடைய எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக electrical response is possible because of the external stimuli அப்படின்னு அவர் அப்படின்னு சொல்கிறத வந்து ராயல் சொசைட்டியில் ஏற்றுக்கல. இதற்கான மிக பெரிய காரணம் அவருடைய எந்த நாட்டை சேர்ந்தவர், இதெல்லாம் ஒரு பெரிய காரணமாக இருக்குது. இந்த முழு விவரத்தையும் ஒரு த்ரில்லர் போல நகருது. அதையும் தாண்டி ராயல் சொசைட்டியில் இதை திருடி வெளியிட்டவரை வேலர் எதிராக அறிஞர் குழுவின் தீர்ப்பு மிக முக்கியமானது. இது ஒரு நடந்த ஒரு சாப்டர்னாக்கா, இதுக்கப்புறமா சார் அப்போ சொன்ன போல GN Ramachandran அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய இயற்பியலாளர், அவர் 1950s and 60s triple helix அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சரை கண்டுபிடிக்கிறாரு. இந்த ட்ரிபிள் ஹெலிக்ஸ் என்னதுன்னு சொல்லும்போது it's about a protein. அந்த புரோட்டீன் அதனோட ஸ்ட்ரக்சர் வந்து ட்ரிபிள் ஹெலிக்ஸ். நம்ம டபுள் ஹெலிக்ஸ் ஸ்ட்ரக்சர் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம், டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் டபுள் ஹெலிக்ஸ் அப்படின்றத நம்ம பலர் பார்த்துருப்போம். அந்த சமயத்தில் என்ன ஆகுதுனாக்கா, ஜிஎன்ஆரோட இந்த ட்ரிபிள் ஹெலிக்கல் ஸ்ட்ரக்சரை ரொம்ப மிகப்பெரிய பாடுபட்டு கொலஜன்ற ஒரு புரோட்டீனில் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த சமயங்களில் இந்த கோலஜன் புரோட்டீனை வாங்குறதுக்கு டாக்டர் நாயுடு அம்மான்னு சிஎல்ஆர்ஐ டைரக்டர், நம்ம அடையாறில் இருக்க சிஎல்ஆர்ஐ டைரக்டர் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. இது ஒரு பெரிய ரிசர்ச்சாக போய் அவர் அந்த ட்ரிபிள் ஹெலிக்ஸ் ஸ்ட்ரக்சரை ப்ரொப்போஸ் பண்ணும்போது அவர் தனக்கு நிச்சயமாக நோபல் பிரைஸ் கிடைக்கும் என்று மிக உறுதியோடு நம்பிக்கொண்டிருக்கிறார். பட் கடைசி வரைக்கும் அவருக்கு நோபல் பிரைஸ் கிடைக்கவே இல்லை. இது எதுக்காக இந்த இடத்துல திரும்ப எடுத்துகிட்டு வரேன்னா, போஸோட பீரியடில் ஒரு குழு பார்க்குது இந்த ஒரு அவருடைய விஷயங்கள் ராயல் சொசைட்டியில் அவர் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணி காமிக்கிறாரு. அங்கே அவருக்கு நிறைய எதிர்ப்பு இருக்குது, நான் ஒன்று ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. சரிப்பா, ஓகே. அடுத்து என்ன பண்ணுறாரு, லின்னேயஸ் சொசைட்டியில் இதை ஒத்துக்கிறாங்க.
அதுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, ராயல் சொசைட்டியில் இன்னைக்கு இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பார்த்தவங்க எடுத்து அதை அவங்க தங்களோட பேரில் சொந்தமாக தன்னோட பேப்பராக போட்டுடுறாங்க. யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ அவங்க தங்க பேப்பராக போட்டுடுறாங்க. இதை ஒரு குழு வந்து அறிக்கை செய்து இல்லை இல்லை இது போஸோடது தான் அப்படின்னு உண்மையை நிரூபிக்கிறாங்க. ஆனால் பின்னாடி ஜிஎன் ராமச்சந்திரனுக்கு இது நடக்கப்படவே இல்லை. ஆனால் இன்னி வரைக்கும் ஜிஎன் ராமச்சந்திரனோட ஃபைசை மேப் தான் மிக முக்கியமாக பயோடெக்னாலஜி நீங்கள் யாராவது படிச்சிருந்தீங்கன்னா, அவர் though he was a physicist, பின்னாடி இன்னைக்கு பயோடெக்னாலஜியில் பல விஷயங்கள் வெளிவரத்துக்கு காரணமாக இருந்தது என்னன்னா, அந்த வரத்துக்கு காரணமாக இருக்கிறது என்னன்னா அந்த ஃபைசை மேப்பிங். ஆனால் அது பெருசாக ஃபைசை மேப் அகாடமிஷியன்ஸ் நடுவில் ஒரு பெரிய விஷயமா இருக்கே ஒழிய அவருக்கு தரப்பட வேண்டிய அந்த டியூ ரெக்கக்னிஷன் அவருக்கு கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. ஸோ இதெல்லாம் படிக்கும்போது ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு வருத்தம், சார் கேட்ட மாதிரி இதெல்லாம் ஏன் நம்மளோட புக்ஸில் வரவே இல்லை, ஏன் நமக்கு இதெல்லாம் படுத்தப்படவில்லை, இது ஒரு பெரிய கொஸ்டின். அது ஏன்றதையும் திரும்ப பார்க்கலாம். ஸோ இந்த புஸ்தகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த ஒரு சாப்டரையும் நம்ம எடுத்துக்கிட்டு அந்த ஒரு சாப்டரில் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம உள்ள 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 போகணும். இந்த ஒரு புத்தகம் 10 புத்தகங்களாக மேலும் மேலும் வர வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா இது it's a condensed version which is a starting point. இது ஒரு நம்மளுடைய அறிதல் பார்வைக்கு இது ஒரு முதல் தொடக்க புள்ளி தான். இந்த தொடக்க புள்ளியிலிருந்து நம்ம மேலே மேலே இன்னும் நிச்சயமாக நம்ம போகணும். இதுக்கு அடுத்தது ஜானகி அம்மாள் இவங்கெல்லாம் பட்ட அந்த எவ்வளோ லினேயஸ் சிஸ்டம் வந்ததுனாக்கா அதுக்கு இந்தியர்களோட அதனுடைய பங்கு என்ன அப்படின்னும் போது ஜானகி அம்மாளை பற்றி எந்த அளவு நம்ம புத்தகங்களில் இல்லை, அதை பற்றி நம்ம பிற புத்தகங்களும் எவ்வளோ இருக்குன்றது தெரியல. இந்த புத்தகத்தின் மூலமாக நமக்கு நிறையவே அவங்கள பற்றி ஓரளவுக்கு தெரிய வரும். இதுக்கும் மேலும் நம்ம இதை இன்னும் விரிவாக நம்ம படிக்கணுன்றது என்னுடைய வேண்டுகோள். உயிரை பிரக்ஞையோடும் அறிதலோடும் இணைத்து அதையே உயிரின் அடிப்படை பொதுத்தன்மையாக முன்வைக்கும் பார்வை போஸினுடையது. தாவரங்கள் இவ்விதத்தில் எந்த உயிரினத்தையும் விட தன் உணர்வில் சளைத்தவை அல்ல என்கிறார் போஸ். மீண்டும் படிக்கிறேன். தாவரங்கள் இவ்விதத்தில் எந்த உயிரினத்தையும் விட தன் உணர்வில் சளைத்தவை அல்ல என்கிறார் போஸ். இது இந்த ஒரு கருத்து அவருக்கு எங்கேருந்து வருதுன்னும் போதுதான் இங்க இந்த புத்தகத்தோடைய தலைப்பு இந்திய அறிதல் முறைகள். வெஸ்டர்ன் சைடில் எல்லாத்தையும் மேன் வாஸ் சுப்பீரியர் அண்ட் மற்ற எல்லாமே இன்ஃபீரியராக பார்க்கப்பட்ட விஷயத்தை விட இங்கே எப்படி இருக்கு, இவ்விதத்தில் எந்த உயிரினத்தையும் விட தன்னுணர்வில் தாவரங்கள் சளைத்தவை அல்ல என்பதை கொடுத்தது இந்திய அறிதல் பார்வை.
படைப்பு என்பது என்றோ நடந்து நிகழ்ந்து முடிந்து விட்ட ஒன்றல்ல. இந்திய மரபில் சத்தியம் இறைவனாக உணரப்படுகிறது. உலகமும் அதிலுள்ள பொருட்களும் வடிவமைக்கப்பட்டவை, அவை தனித்தனியானவை. அவற்றை இணைப்பது சத்தியம். அவை அனைத்துக்குள்ளும் இருக்கும் ஒருமை தத்துவம் பரமாத்மாவாக அறியப்படுகிறது. பகவான் பரமாத்மாவாக அறியப்படுகிறான். இறுதியில் இவை அனைத்துமே பிரம்மத்திலிருந்து எழுந்து பிரம்மத்தில் கரைவன என ஞானி உணர்கிறான். ஏன் ஏன் எப்படி இன்னும் புரிந்து கொள் என நுணுக்கி ஆராயும் குறுக்கியலையும் எல்லாமே பரமாத்மா எனும் இரண்டையும் அனுபவிக்கச் சொல்கிறான் பகவான் கண்ணன். உயிர்கட்கெல்லாம் எதுவோ வித்து அதுவே நான் என்றும் கூறுகிறான். அதாவது குறுக்கி குறுக்கி இன்னமும் ஏன் ஏன் ஏன்னு அதிகமாக நம்ம கேட்டுக்கிட்டே போகிறோம். ஸோ இந்த ஒரு அறிவியல் பார்வை அதே சமயத்தில் விஸ்வரூபத்தை காட்டும் பொழுது எல்லாமுமே நானாக இருக்கிறேன் என்பதையும் கூறும்பொழுது இந்த பார்வை இரண்டையும் இணைக்கும் ஒரு புலமாக நமக்கு இந்தியா தருகிறது. இந்த இடத்துல நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். ஒரு சின்ன குழந்தைங்க ஸ்கூல் ப்ராஜெக்ட்னு எடுத்துக்கலாம். அப்போ என்ன ஆகுதுனாக்கா, ஒரு ஃப்ளவர்ஸ் எடுத்துக்கலாம். இந்த ஃப்ளவரில் வந்து 5 வயதேயான ஒரு குழந்தை அதற்கு வந்து ஃப்ளவரை பற்றி 1ஆம் கிளாஸில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ண சொல்கிறாங்க. அங்கே நம்ம பாட்னி புத்தகத்தில் பல இடத்துல பார்த்தீங்கனாலும் நமக்கு சம்மந்தமே இல்லாத பல ஃப்ளவரோட பெயரை தான் அந்த இடத்துல ஒட்டுவோம். தாலியா, ஏசர் இந்த மாதிரிலாம் ஒட்டிக்கிட்டே இருக்குமே ஒழிய நமக்கு சம்பந்தமான விஷயங்களை நாம் என்று தரப்போகிறோம் என்ற இந்த கேள்வியை இந்த புத்தகம் மிக மிக ஆழமாக கேட்கிறது. இன்று கல்வி அமைப்புகளில் கூட ஆசிரியர் மாணவர் சமன்பாட்டில் மாற்றம் வெகுவாக வந்து கொண்டிருக்கிறது. ஆசிரியர்கள் எல்லாம் எல்லாம் அறிந்தவர்களும் அல்ல, மேல்தளத்தில் இருப்போர் அவர்களிடமிருந்து பெரும்பான்மையான கருத்துக்களையும் செய்திகளையும் அறிவையும் மாணவர்கள் பெறுகிறார்கள் எனும் கட்டமைப்பு தளர்ந்து விட்டது. இன்றைய காலகட்டத்தில் தருவோர் பெறுவோர் சட்டகம் தளர்த்தப்பட்டு பரிமாற்ற நிலைமை அடைந்துள்ளது. அதுவும் மாடர்ன் சயின்ஸ் மேற்கிலிருந்து கடன் வாங்கப்பட்டு தமிழ் பாடநூல்கள் வாயிலாக தரப்பட்டு வந்தது. அதனால் தானவோ என்னவோ வித்தின் கோட்ஸ் தமது பங்களிப்பில் உருவான அறிவியல் புலத்திலிருந்து தாங்களே பண்பாட்டளவில் அந்நியப்பட்டு நிற்கும் சூழல் உருவானது காலனியத்தின் மானுட சோகங்களில் ஒன்று என்னும் வரி பொலேர் என்று நம்மை அறைகிறது. இந்த வரி ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அந்த சாப்டருக்கு. இது எதை சொல்லும் போதுனாக்கா, பொட்டானிக்கல் கிளாசிஃபிகேஷன்ஸ் பண்ணும்போது the entire help was done by the Indians இந்த from Kerala. But Linnaeus சிஸ்டத்தில் எந்த இடத்துலையுமே நமக்கு அதுக்கான ஒரு ரெக்கக்னிஷன் இல்லாத போது ஆசிரியர் இதை எவ்வளவு அழகாக சொல்கிறாருன்னா, தமது பங்களிப்பில் உருவான அறிவியல் புலத்திலிருந்து தாங்களே பண்பாட்டளவில் அந்நியப்பட்டு நிற்கும் சூழல் உருவானது காலனியத்தின் மானுட சோகங்களில் ஒன்று எனும் வரி ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. இந்திய அறிவியலாளர்களின் பங்கு என்ன என்பதை நாம் கண்ணுற ஆரம்பிக்க வேண்டும். நம் நாட்டில் பங்களிப்பையும் பரவலாக்கப்பட வேண்டும். இயற்பியல், வேதியியல், உயிரியற்பியல், தாவரவியல், உயிரியல், சமூகவியல் என எல்லாவற்றிலும் நம்முடைய பங்கும் அதற்குரிய அங்கீகாரத்தை பெற வேண்டும். இதனை செய்ய நம் தலைமுறையை தயார்படுத்தும் எழுத்து இது. அதே சமயம் நம் பார்வை என்ற பெயரில் எல்லை தாண்டிவிடக்கூடாது. ஏற்கனவே நம் வேதங்களில் எல்லா அறிவியல் உண்மைகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக எழுதுபவர்களை நகைப்பதுடன் ஆன்மீக குறியீடுகளை, புராண கதைகளை புறவயமாகவும் அசட்டுத்தனமாகவும் அறிவியலுடன் பொருத்தும் துரதிருஷ்ட பார்வையை சாடுகிறார் ஆசிரியர்கள். இந்திய பார்வையை நாம் முன்னெடுக்கும் போது இந்த சாடுதலை ஒரு எச்சரிக்கை மணியாக இவர் நமக்கு தருகிறார். கண்டுபிடிப்புகள் உடனடியாக, அதுவும் இன்றைய தினத்தில் கண்டுபிடிப்புகள் என்பது உடனடியாக காட்டுத்தீ போல் பரவ இணையம் ஒரு ஊடகமாக இருக்கும் பட்சத்தில் நம்முடைய பொறுப்பு மேலும் மேலும் அதிகரிக்கிறது. அதே சமயத்தில் ஆதிவேரையும் மனத்தேடலையும் பற்றி கொண்டு போகும் இந்த பயணம் சற்று கடினமாக இருந்தாலும் it is worth it என்று கடைசியில் நம்மை சொல்ல வைக்கிறது. இயற்கைக்கு மேலான ஆக்கிரமிக்கும் சக்தி நம் பண்பாடு பிரகடனப்படுத்தவில்லை. மாறாக உயிர் வலையின் ஓர் இழையே மானுடம் எனும்போது பிரபஞ்சத்தில் நம்முடைய இடம் நமக்கே உரைக்கிறது. உயிர் வலையில் நாம் யாரையும் விட மேல் கிடையாது என்பதே நம்முடைய இந்திய அறிதல் முறை என்பதை நமக்கு ரொம்ப ரொம்ப அழகா உரைக்கிற மாதிரி சொல்ற ஒரு புத்தகம் இது. ஒவ்வொரு பள்ளி கல்லூரியின் நூலகம் தவிர அறிவு தாகம் உடைய ஒவ்வொருவரும் கட்டாயம் படிக்க வேண்டிய நூல் இது. பல இடங்களில் ஒரு தாயின் கண்டிப்பை போல ஒவ்வொரு முறையும் எவ்வளவு தடங்கல்கள் முட்டுக்கட்டைகள் வந்தாலும் அதற்கான விடியலையும் நேர்மறை செயற்பாடுகளையும் கோடிட்டு மாற்றம் நிகழக்கூடிய சாத்தியங்களையும் அடுத்த சாப்டர்லேயே கூறுவது தான் இந்த புஸ்தகத்தோட ஒரு பெரிய வெற்றின்னு கூட நான் நினைப்பேன். இந்த ஒரு சாப்டரில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு அடுத்த அடுத்த சாப்டர்லேயே எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இல்லை இல்லை இதெல்லாம் எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா, இதை இது மாதிரியும் மாற்ற முடியும்னு ஒரு ஒரு இடத்துலையும் பாசிட்டிவாக அந்த பாசிட்டிவ் ஃபீலிங்கை உடனே உடனே கொடுத்துட்டு இருக்கிறதுல இது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு விஷயம். அதை தவிர இன்றைய தேதியில் பல ஆப்ஸ் வந்தாச்சு. ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் கூட உண்டு. கற்றல் கற்பித்தல் பல ஆப் வழியாக வர பட்சத்தில் இன்னைக்கு இதில் கணக்கதிகாரம் என்பதை பற்றி மிக அழகாக கணக்கதிகாரத்தின் பங்கு என்ன நம்முடைய இந்தியாவில் என்பதை பற்றி மிக அழகாக கூறியிருக்கும் பொழுது, அந்த கணக்கு அதிகாரத்தை யாராவது ஒருவர் ஆப் வடிவில் எடுத்து வந்தால் கூட மிக மிக அது எல்லாருக்குமே ரொம்ப பயன்படும் மட்டுமல்ல, அது நம்ம ஒரு ப்ரௌடாக நம்ம ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா நிச்சயமாகவே இருக்கும். ஸோ அது நிச்சயமாக ரொம்ப சீக்கிரம் நடக்கும்னு கூட நான் நினைக்கிறேன். அதே சமயத்தில் இதில் அழகாய் அறிவியலை இசைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இசை அனைத்தையும் நிறைக்க வேண்டும். சில இடங்களில் அவ்வளவுதானா, நாம் மீண்டும் எழவே முடியாதா அப்படின்னு நான் நினைக்கும் போது மீண்டும் நம்மால் எழ முடியும் என்று ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கிறார். அதை தவிர ஆங்கிலேய அறிஞர்களின் பெயர்களை தமிழ்படுத்துகிறோம் பேர் வழி என்று அவற்றை சிதைக்காமல் அப்படியே மிக அழகாக அதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுமோ அந்த மாதிரியே எழுதியிருக்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது. அதை தவிர புதிய தமிழ் பதங்கள் நம் தமிழ் மொழிக்கு நிறைய காயின் பண்ணி கொடுத்துருக்காரு. அது நம் தமிழ் மொழிக்கு மேலும் ஆளுமை சேர்க்கும்னு நினைக்கிறேன். ஏன் இதுக்கு பின்னாடி, இந்த புத்தகத்துக்கு பின்னாடி சாப்டர் வைஸாக ஒரு அனெக்ஷர், அந்த ஃபஸ்ட் எடுத்தோடனே புஸ்தகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே, படிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த அனெக்ஷருக்கு போயிட்டு என்னென்ன வேர்ட்ஸ் எல்லாம் அவர் கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்துட்டு அந்த ஒரு ஒரு வேர்டும் என்னை கேட்டால் ஒரு இந்த சின்ன ஹோம்ஒர்க்காக என்னென்ன வேர்டெல்லாம் தெரியும், இதில் எனக்கு என்னத்தெல்லாம் பற்றி இன்னைக்கு என்னோட அறிவு இருக்கிறது அப்படின்னு நான் ஒரு ஃபஸ்ட்டு போட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த புத்தகத்தை படித்து விட்டு ஒரு மாதம் கழித்தோ 1.5 மாதம் கழித்தோ இது என்னுடைய அறிவு எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு, இந்த வொக்காபுலரி நம்மளோட இந்திய அறிதல் முறைகள் பற்றியான ஒரு வொக்காபுலரி எனக்கு எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது ஒரு பெரிய கிராஃபாக தான் கட்டாயமாக இருக்கும். இதை ஒவ்வொருத்தரும் செய்யணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதில் பல விஷயங்கள் நம்ம விட்டுட்டோமேன்னு வருத்தப்படுறது ஒன்று யூஸ் இல்லை. நான் எந்த அளவுக்கு நான் வளர போகிறேங்கிறதுக்கும் இது வந்து ஒரு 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 நல்ல ஒரு நூலாக அது இருக்கும். சாப்டர் வைஸாக கலைச்சொற்களை கொடுத்திருக்கிறார். இணைக்கப்பட்டுள்ள கலைச்சொற்கள் பட்டியலும் மெனக்கெட்டு அதற்கு தந்துள்ள விரிவான விளக்கங்களுமே இந்த புத்தகம் எதையும் மேம்போக்காக சொல்லவில்லை என காட்டியிருக்கிறது. எழுதியுள்ள ஒவ்வொரு வரிக்கும் சொல்ல வந்த செய்திக்கும் தரமான நம்பகமான தரவுகளை கொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பல சமயங்களில் இன்னைக்கு ஆராய்ச்சி மாணவர்கள் கூட வெறும் விக்கிபீடியா அப்படின்னு ஒரு ரெஃபரன்ஸ் ஒண்டி கொடுத்துட்டு கிளம்பிடுற ஒரு நிலையில ஒரு ஒரு வார்த்தைக்கும் மிகச்சிறந்த தரவுகளை தான் கொடுத்துருக்காரு. எல்லா ரெஃபரன்ஸுமே நம்பகத்தகரமான தரவுகள். இந்தியாவில் எழுத படிக்க கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வைத்துக்கொள்ள தெரிந்த மக்களின் எண்ணிக்கை அதிகமாகவே இருந்திருக்கிறது என்று 1819 அனுப்பப்பட்ட பிரிட்டிஷ் அறிக்கை கூறுகிறது. என்றால் நம் அமைப்பு இவற்றை விரிவாய் வலுவாய் வளர்க்க காரணம் என்ன? அந்த காலத்துல ஏன் அப்படி வளர்த்திருந்தாங்க?
அடுத்து இந்த நிலை குறைவதற்கான காரணம் என்ன என இன்றைய கல்வியாளர்கள் நிச்சயம் சிந்திக்க வேண்டும். இப்போதிருக்கும் கல்வி முறை மூலம் நம்முடைய கண்ணோட்டம் குதிரைக்கு லாடம் கட்டி விடப்பட்டதைப் போல இருக்கிறது. இதை நாம் எப்பொழுது மாற்றப் போகிறோம்? நூலாசிரியர்கள் சொல்வது போல மெக்காலே பிரபுவின் நகைப்பொலி எனக்கும் எங்கேயோ கேட்கின்றது. அதனால் தானோ என்னவோ வெளிநாட்டுக்காரன் நம் பண்பாட்டில் உள்ள கூற்றை என சொன்னவுடன் மார்தட்டி கொண்டிருக்கிறோம். ஒரே வழியாக இந்த லாடத்தை தூர போடாவிட்டால் தவளை போல இருப்போம். தனக்கு பிடிபட்டதை சாமானியனும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசிரியர் வேட்கை இதை படிக்கும்போது புரிகிறது. பொதுவாக இது எல்லா நல்ல எழுத்தாளர்களுக்கும் உள்ள உந்து சக்தி. ஆனால் இந்த புஸ்தகத்துல மெனக்கட்டு ஒரு ஒரு அறிவியல் கோட்பாட்டையும் உள்ள போய் உள்ள போய் ஒன்னொன்னுத்தையும் தரும்போது இது சொல்லப்போனால் ஒரு பிரமிப்பாவே இருக்கு. எதுக்காக இவ்வளோ தூரம் தேடி தேடி ஓடி துருவி துருவி ஆராய்ஞ்சிருக்காங்க? அறிவு தேடலில் தன்னை மூழ்கடித்து கொள்ள முடியும் என்னும்போது இந்த படைப்பு நிச்சயமாவே பிரமிப்பை தருகிறது. இதில் கோடிடப்பட்டுள்ள ஒவ்வொரு இந்திய அறிஞரின் பங்களிப்பும் தனித்தனி கட்டுரையாக வருங்காலத்தில் மலர வேண்டும். கல்லூரி கல்வி பயில்வோரும் அறிவின் மேல் நாட்டம் கொண்ட ஒவ்வொருவரும் இந்த அறிவுக்கோலை பற்றி கொண்டு கூகுள் சர்ச்சில் ஒரு வார்த்தை கொண்டு உள்ளே அமிழ்ந்து தேடுவதைப் போல அறிவு தேடலில் ஈடுபட வேண்டும். இதில் இருக்க ஒரு ஒரு சயின்டிஸ்ட்டை பற்றியும் ஒரு ஒரு வார்த்தையை பற்றியும் நம்ம மேலே மேலே தெரிஞ்சுக்கணும். இந்த அனுபவங்கள் மூலம் நிச்சயமாக நாம் நம் இந்த சத்தியத்தை உணர்வதற்கான ஒரு தமிழ் உலகில் எடுத்து வைக்கப்பட்ட சீரிய அடி இந்த நூல் என்று நான் நினைக்கிறேன். Thank you so much.